ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். என்ன காரணம் தெரில, பிசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஜானகி அம்மா வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. தனா தன்னந்தனியாக இருப்பாளே மாயா, இப்போ என்ன பண்ணுறது? அதுக்காக தான் கதிர் வேற ஊருக்கு போயிட்டான், சம்பாதிக்கணும்னு சொல்லி கிளம்பியாச்சு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் தனா நம்ம வீட்டில் இருந்தால் நல்லா இருக்கும் தான் நான் கூட்டிகிட்டு வந்தேன். ஆனால் பெரியப்பா இப்படியெல்லாம் பண்ணுவாருன்னு எதிரியை பார்க்கல. தனாவை வீட்டுக்குள்ளே வந்து தங்க வைக்க வேண்டியதானே. இப்போ தனாவோட பாதுகாப்புக்கு என்ன பண்ணுறது? சீனு என்னப்பா பண்ண போகிறோம்? அத்தை கவலைப்படாதீங்க அத்தை, நம்ம தான் இருக்கோம்ல. எனக்கு தெரிஞ்சு நம்ம எல்லாரும் தனா வீட்டுக்கு பக்கத்தில் போய் தங்குனா தான் உண்டு. ஆனால் ரகுராம் அதுக்கு சம்மதம் வந்து சொல்ல மாட்டார். எதுக்கும் நம்ம தனாவை பாதுகாப்பாக இருக்க சொல்லுவோம். ஏதாவது பிரச்சனைனா ஃபோன் பண்ண சொல்லுவோம் அத்தை, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. கார்த்தி புவனேஸ்வரி எந்த நேரத்தில் வேணாலும் என்ன வேணாலும் திட்டம் போடுவாங்களே, என்னால் நிம்மதியாகவே இருக்க முடியலையே அப்படின்னு சொல்கிறப்ப இது எல்லாத்தையும் ரமணி பாட்டிக்கிட்ட வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அத்தை நீங்கள் எதுவும் உங்கள் பையன்கிட்ட சொல்லி புரிய வைக்கக்கூடாதா? என் மனசுக்கு சங்கடமாக இருக்குல்ல, என்ன பண்ணுறது? அவன் வச்சது தான் எல்லாமே கரெக்டுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கான். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எனக்கு என்ன செய்யறதுனே தெரியலங்கிற மாதிரி கோவத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க. இதை பார்த்த உடனே கடுப்பாகிறாங்க நம்ம தனா. என்னடா அது, அப்பா நம்மளை ஏற்றுக்காமையே போயிட்டாரே. ஆனால் எக்காலத்திலையும் நம்ம புருஷனை விடவே கூடாது, நான் விட்டு கொடுக்கவும் மாட்டேன். எனக்கு எல்லாமே கதிர் தான். நான் கொஞ்சம் பிரச்சனையில் இருந்தப்ப நான் அவனை கண்ணா அப்படின்னா திட்டிகிட்டு இருந்தேன். அப்போ என் கையை பிடிச்சி கரெக்டாக தூக்கி விட்டுருக்கான். அது என்ன ஏதுன்னு தெரியாமல் நான் அவனை பிடிச்சி திட்டிக்கிட்டு இருந்தேன். இது எல்லாத்துக்கும் காரணம் கார்த்திங்கிற விஷயம்லாம் பொறுமையாக தான் வந்து எனக்கு புரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் என்னை காப்பாற்றின குலசாமியே கதிர் தான். அப்படி இருக்கும்போது யாருக்காகவும் எதுக்காகவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். ஆனால் அப்பா உங்களுக்கு தான் ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. என் வாழ்க்கையை காப்பாற்றினவரை பிடிச்சி நீ கண்ணா அப்படின்னா திட்டிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த உண்மையெல்லாம் எப்போ தான் புரிய போகுதுன்னு தெரியலன்னு சொல்கிறப்ப கதிர் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம தனாக்கு. இப்போ நீ எங்கே இருக்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, நான் நம்ம வீட்டில் தான் இருக்கேன். என்ன தனா இப்படி பண்ணிகிட்டு இருக்க? மாயா வந்து என்ன சொன்னா என்கிட்ட, நீ ரகுராம் வீட்டில் தானே இருப்பேன்னு சொன்னான். இப்போ நீ அந்த வீட்டில் தன்னந்தனியாக இருந்தால் என்னால் எப்படி நிம்மதியாக இருக்க முடியும்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இங்கே நான் நிம்மதியாக தான் இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் மாயாவும் என் பக்கத்தில் வந்து அப்பப்போ வந்து பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்கா. எது எப்படியோ பார்த்து உஷாராரு. ஏதாவதுன்னா சீனுக்கும் மாயாவுக்கும் ஃபோன் அடி, சரியா? இனிமேட்டு எல்லாமே உனக்கு அவங்க தான் சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அச்சச்சோ, நான் செஞ்சதெல்லாம் கரெக்டான முடிவா இல்லை தப்பான முடிவான்னு என்னால் யூகிக்கவே முடியலையே. என் வாழ்க்கை எதை நோக்கி போக போகுதுன்னு தெரியலங்கிற மாதிரி வருத்தத்தில் இருக்காங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து என்ன செய்யணும் எது செய்யணும்னு தெரியாமல் யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க நம்ம தனா. யாரோ ஒருத்தவங்க பக்கத்தில் வந்து நிற்கிற மாதிரியே தெரியுது. திடீர்னு லைட்டு போட்டு பார்க்குறாங்க. பார்த்தா சுற்றி யாருமே இல்லை. புவனேஸ்வரி வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. புவனேஸ்வரி வந்து பேசுகிறாங்க பசுபதி கிட்ட, இப்போ தனா வீட்டில் தனியாக தானே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, ஆமாம் தனியாக தான் இருக்கா. எப்படி இருந்தாலும் கூடிய சீக்கிரம் ரகுராம் தான் பொண்ணை கூட்டிகிட்டு போவான்ல. இல்லை அதுக்கு வாய்ப்பே இல்லை.
கதிர் சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் நமக்கு தான் தெரியும், ரகுராமுக்கு தெரியல. அப்படி இருக்கும்போது நீ கதிர் மனைவியாக வருவேனா, கண்டிப்பாக உனக்கு இந்த வீட்டில் இடம் இல்லைன்னு ரகுராம் வந்து சொல்லிட்டாப்ல. அப்படி இருக்கும்போது நிச்சயம் தனா தனியாக தான் இருப்பா, கதிரை அவள் விட்டே கொடுக்க மாட்டாள்ல. ஓகே, நம்மளை அசிங்கப்படுத்திட்டாமா தனா போட்டியில் ஜெயிச்சு. அப்படி இருக்கும்போது நம்ம களத்தில் இறங்குறது தான் சுவாரஸ்யமாக இருக்கும், நீ என்ன நினைக்கிறேங்கிற மாதிரி கேட்குறாங்க. இதை கேட்ட உடனே கரெக்டாக தான் சொல்கிறீங்க, சரி 2 பேரை மட்டும் நம்ம அனுப்புவோம், தனாவை பத்திரமா வந்து பார்த்துக்க சொல்லுவோம், அதுக்கப்புறம் ரகுராமை சுற்று சுற்றுன்னு சுற்ற விடுவோம், அவன் செஞ்சதெல்லாம் தப்பு தப்புன்னு உணர வைப்போம், வீட்டுக்கு வந்த பொண்ணை துரத்தி விட்டான்ல அது அவனுக்கு ஆயுசுக்கும் குற்ற உணர்ச்சியாக இருக்கும் அப்படின்னு புவனேஸ்வரி எப்போதும் போல் தந்திரமாக வந்து யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல பசங்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க, டேய் இது மாதிரி ஒரு வீட்டுக்கு போ சரியா, அங்கே நான் சொன்னதெல்லாம் நடக்கணும்னு ரகசியமாக அவங்க திட்டத்தை வந்து சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து நம்ம ரகுராமுக்கு ஏதோ ஒரு குற்ற உணர்ச்சியாகவே இருக்குது, நிச்சயம் புவனேஸ்வரி ஏதாவது சதி திட்டம் போடுவா, அது இன்னைக்கு கூட நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ரகுராம் அங்கே தான் வந்து இருக்காப்புல. தனாவை வீட்டுக்குள்ளே விட மாட்டேன்னு தான் சொன்னாப்புல, ஆனால் தனாவுக்கு பாதுகாப்பு கொடுக்க மாட்டேன்னு சொன்னாப்லையா, அதனால ஆப்போசிட்டில் ஒரு இடத்துல வந்து பைக்கில் மறைமுகமாக நின்றுக்கிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து கேஷுவலாக வந்து ஒரு வீட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க, தனாவையே வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க இந்த பக்கமும் அந்த பக்கமும். அப்போன்னு பார்த்து தனா வீட்டு கதவை புவனேஸ்வரி ஏற்பாடு பண்ண ஆளுங்க, டேய் உள்ளே போகலாம், இங்கே சுற்றி பற்றி யாருமே இல்லைங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ரகுராம் வந்து சேரில் உட்காந்து அப்படியே வந்து தூங்குற மாதிரி இருக்காங்க அந்த இடத்துல. இது தெரியாமல் இவங்க எல்லாரும் பொறுமையாக நிதானமாக 2 பேரும் வந்து போயிட்டு கதவை தட்டிக்கிட்டு இருக்காங்க. என்னடா அது கதவை தட்டுற மாதிரி நமக்கு தெரியுதேன்னு பார்த்தா தனாக்கு லைட்டாக கனவு மாதிரி தெரியுது கொஞ்ச நேரத்தில். ஆனால் புவனேஸ்வரியோட ஆளுங்க வெளியே தான் வந்து நிற்கிறாங்க. அவங்க இன்னும் கதவு தட்ட ஆரம்பிக்கல, இனிமேட்டு தான் தட்ட போகிறாங்க. சரி தூங்கலான்னு சொல்லிட்டு தூங்க ஆரம்பிக்கிறாங்க. ஏதோ வெளியில் வந்து டக்கு டக்குன்னு சத்தம் வந்து கேட்குது. என்னது படியில் யாரோ ஏறுற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு லைட்டு போடுறாங்க அந்த இடத்துல. பார்த்தா கதவை வந்து டப்பு டப்புன்னு வந்து தட்டுறாங்க. அச்சோ நம்ம வேற இந்த வீட்டில் தனியாக இருக்கோம், கதவு வேற தட்டுறாங்களே, யார் அது யார் இதுங்கிற மாதிரி கேட்குறப்ப டப்பு டப்புன்னு வந்து கதவு சத்தம் கேட்குது. உடனே அந்த இடத்துல ரகுராம் வந்து கண் முழிச்சு பார்க்குறாங்க, யாரோ 2 பேர் நம்ம பொண்ணு வீட்டு கதவை தட்டுறாங்களான்னு சொல்லிட்டு அவர் வந்துகிட்டு இருக்காரு. இது தெரியாமல் கதவு வந்து ஓப்பன் ஆகிடுது. ஓப்பன் ஆனோன்னே அவங்க 2 பேரும் உள்ளே வந்துடுறாங்க. உள்ளே வந்தோடனே கதவை வந்து தாப்பா போடுறாங்க அந்த இடத்துல. ரகுராம் வேக வேகமாக மாடிப்படியில் ஏறிக்கிட்டு இருக்காங்க. யாரா நீங்கள், எதுக்குடா இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம தனா வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து கேட்குறாங்க. நான் யார் வீட்டு பொண்ணு தெரியுமா? ரகுராமோட பொண்ணு. ரகுராமோட பொண்ணாக இருந்தால் நீ ஏமா இங்கே இருக்க, தனியாக தானே இருக்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அவங்க வந்து யோசிக்கிறாங்க. நாங்கள் உன்னை இங்கேருந்து கூட்டிகிட்டு போக போகிறோம், இனிமேட்டு நீ உங்கள் அப்பாவை சந்திக்கவே முடியாது அப்படின்னு அவங்க சொல்கிறப்ப யாரோ இன்னொருத்தவங்க வந்து படி ஏறி வர்றது நல்லாவே தெரியுது. கட்டையை வந்து எடுத்துகிட்டு வராரு நம்ம ரகுராம். படிக்கட்டில் டக்கு டக்குன்னு வந்து வச்சுட்டே வந்துக்கிட்டு இருக்காரு. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இது புவனேஸ்வரோட ஆளுங்க வந்து எதிர்பார்க்கல. டேய் என்னடா வாசலில் ஏதோ சத்தம் கேட்குது, எட்டி பாடுறா அப்படின்னு சொல்லும்போது யாருமே இருக்கிற மாதிரி தெரியலங்கிற மாதிரி சொல்கிறப்ப திருப்பியும் கட்டையை வச்சு டக்கு டக்குன்னு சவுண்டு கொடுத்துக்கிட்டே நம்ம ரகுராம் மாதம் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாரு. அப்போன்னு பார்த்து இங்கே வேற ஏதோ நடக்குதோ, ஏய் அதெல்லாம் பிரம்மையாக இருக்க போகுது, இவ்வளோ சும்மா விடக்கூடாது, இவளை முதல்ல கட்டி போடணுங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப கதவை எட்டி உதைக்கிறாங்க. பூட்டு வந்து ஓப்பன் ஆகிடுது. கதவு வந்து அப்படியே கீழே விழுவுது. ரகுராம் வந்து நிற்கிறாப்புல அந்த இடத்துல. செம மாசினா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த இடத்துல. அப்பா வந்துட்டீங்களாப்பா அப்படின்னு சொல்லி ரகுராமை வந்து ஓடி போய் கட்டி பிடிக்கிறாங்க. நான் உன்னை என் பொண்ணா பார்த்துப்பேன் தான் எப்போதும் சொல்லிகிட்டு இருக்கேன், இப்பயும் சொல்லிகிட்டு இருக்கேன். சரியா, கொஞ்சம் நேரம் நான் விளாண்டுட்டு வந்துடுறேம்மா. நீ விளாண்டதை பார்த்த, நான் விளாண்டதை நீ பார்த்தது இல்லைல்ல, இப்போ பார்ப்ப. என்னடா இங்கே வந்திருக்கீங்க? ஐயா தெரியாமல் வந்துட்டோங்கிற மாதிரி பேசுகிறாங்க. நான் தான் ரகுராம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்னமோ ஒன்று சொன்னீங்க, அதை திருப்பியும் கேட்கணுன்னு ஆசையாக இருக்குது, சொல்லு பார்ப்போம். என் காதில் அப்போ சரியாக வந்து விழுவலை அப்படின்னு சொல்கிறப்ப, ஏய் இவர் என்னடா பண்ணிடுவார், ஊருக்குள்ளே எல்லாம் வந்து சொல்லிட்டு தான் இருப்பாங்க. ஆமாய்யா, நாங்கள் உங்கள் பொண்ணை கூட்டிகிட்டு போகலான் தான் வந்தோம், உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறப்ப டக்குன்னு அடிக்கிறாப்புல. அடுத்த செகண்டே வந்து அவர் அசந்து வந்து தூங்கிடுறாங்க அந்த இடத்துல. என்னமோ சொன்னியே, அவன் சொன்னான்டா, ஆனால் அவன் சொல்லி முடிக்கிறதுக்குள்ளேயே கீழே விழுந்து தூங்க ஆரம்பிச்சிட்டான் பாரு, நீ ஏதாவது சொல்லு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நம்ம ரகுராம் வந்து பிச்சு உதறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். நம்ம தானா இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. டேய் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னியேடா, இப்போ எங்கள் அப்பா வந்திருக்காங்க, என்ன யார் வந்து பாதுகாப்பான்னு கேட்டியேடா, எங்கள் அப்பா வந்திருக்காங்கடா, இப்போ பதில் சொல்கிறா, பதில் சொல்லிவிட்டு உன்னால் இங்கேருந்து போக முடியுமா? நான் இங்கே தனியாக இருக்கேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? போய் புவனேஸ்வரிக்கிட்டையும் பசுபதிக்கிட்டையும் போய் சொல்லு, எங்கள் அப்பா என்னை சுற்றி தான் நின்றுட்டு இருப்பாங்க, நீங்கள் எப்போ எந்த செகண்டில் ஆள் அனுப்பிச்சாலும் எங்கள் அப்பா வந்து முன்னாடி வந்து நிற்பாங்கடா, எனக்கு ஞாபகம் இருக்குடா, நீங்கள்லாம் எதுவுமே கிழிக்க முடியாதுன்னு மூஞ்சிக்கு நேராக வந்து பேசுகிறாங்க. நம்ம தானா என் பொண்ணுனா இப்படி தான் தைரியமாக இருக்கணும், அதை விட்டுட்டு இப்படியெல்லாம் பேசக்கூடாது. தனா, நான் ஒருத்தனை அடிச்சிட்டேன், அதுதான் என்னோட பொறுப்பு, எப்போதுமே நானே வந்துக்கிட்டு இருக்க முடியாது, நான் உனக்கு கற்று தான் கொடுக்க முடியும், சரியா, இவனை நீ தான் அடிக்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப, அப்பா என்னப்பா சொல்கிற, நான் எப்படிப்பா அடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம தானா, நீ ரகுராம் பொண்ணாக இருந்தால் உன்னால் அடிக்க முடியும்னு சொன்னோன்னே வந்துச்சு பாருங்க கோவம் நம்ம தனாக்கு. நான் ரகுராமோட பொண்ணுடா அப்படின்னு சொல்லி கன்னத்திலேயே பலார்னு ஒரு அடி அடிக்கிற.